தன்னே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நான.
ஏய். அங்கைய செங்கையில் வர்ண காவின் கோர்த்து அங்காமே நின்றிடவே, வனத்தில் கிளி எங்கும் பறந்தோடவே.
ஏய் தைதரதன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம் ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
ஏய். தைரிய அண்ணாமலை என்ற ஒரு தலைவனாலே தமிழகமே தலை நிமிர்ந்து நிற்கிதிப்போ.
ஆமாம்.
நம் சொந்தங்களே ஆதரவை தருவோம் நாமே.
தைதரதன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம் ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
ஏய். தைரிய தமிழினத்தின் தலைவனாக தனித்துவமாய் தான் வளர்ந்து தரணியால வந்தவாரே அ- அண்ணாமலை தமிழினத்தின் தவப்பூதல்வர்.
ஆமா. தைதரதன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம் ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
ஏய். தைரிய அண்ணாமலை அரவணைப்பில் கோயமுத்தூர் செல்லுகையில் உன்னதமாய் உயர்வடையும் மக்கள் எங்கே மாண்புடனே வாழ்ந்திடுவார்.
ஆமா. தைதரதன்னானம் தானானம் தான் நன்னே நானானம் தான் நன்னே நானே நன்னாம் ஒரு தன்னானே தான் நன்னே நானே நன்னாம்.
ஏய். தைரிய உழவுக்கும் தொழிலுக்கும் உயிர் கொடுத்த கோவையை உயர்வடைய செய்வதற்கு நான்.
ஆமா.